உன்னோட லட்சியம் என்ன? உன்னோட விதை என்ன? நீ நடப்போற விதை என்ன? 5 வருஷத்துல மாம்பழம் அழகா வரும். நீ எதை நடப்போற இந்த உலகத்துல? நீ எதை நடப்போற? இப்ப நீ சொல்றத இந்த சக்தி, இந்த சிருஷ்டி கேட்டுட்டு இருக்குது. நீ எதை சொல்ல போற, எதை நடப்போற? அதுவே நிறைய பேருக்கு பவர் கிடையாது. காந்தம் அட்ராக்ட் பண்ணும். உன் மைண்டு தான் காந்தம். அந்த காந்தம் கரெக்டாக அட்ராக்ட் பண்ணோம்னா நீ விதைக்கிற விதை கிளியராக இருக்கணும். விதைக்கிற விதையில பூச்சடிச்சிருக்க கூடாது. என்ன விதைய நட போற? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு? கீதா நான் பண்ண ப்ரப்போசலை அக்செப்ட் பண்ணணும். என்ன விதை நட போற?
நம்பிக்கை.
இல்ல, உனக்கு என்ன வேணும்? 5 இயர்ஸ்ல உனக்கு என்ன வேணும்? 5 இயர்ஸ்ல, 5 வருஷத்துல உனக்கு என்ன செடி வரணும், என்ன விதை, என்ன பழம் உன் லைஃப்ல கிடைக்கணும் உனக்கு? நான் இப்ப கேட்குறப்போ திணற பாத்தியா? எனக்கு என்ன வேணும் திணற பாத்தியா? அப்படி திணறினா உன் மேக்னெட் என்ன பண்ணும்? செகண்ட் செகண்டுக்கு மாறும். வாயில சொல்லும், நான் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல வேலையில இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லும். நடுவில் ஏதாவது ஒரு பீஸ் வந்து நான் இனிமேட்டு உன்னை லவ் பண்ணல, நீயும் நானும் தங்கச்சியா இருக்கலாம்னு அப்படின்ன உடனே டக்குன்னு மைண்டெல்லாம் இப்போ அவன் ஏன் என்னை இப்படி நடத்தினான்னு சொல்லிட்டு உன் மேக்னெட் எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம்? எதை பத்தி யோசிச்சுன்னு இருக்கோம்? அப்போ மேக்னெட்டே கரெக்டான டைரக்ஷன்ல இல்லை தானே? அதனால உன்கிட்ட கேட்குறேன், ஃபர்ஸ்ட் அதை கிளியர் பண்ணு. நீ குளிச்சுட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் கண்ணாடியை பார்த்தேன்னா நல்ல சூடு தண்ணியில் குளிச்சிருந்தியானா அந்த கண்ணாடி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? ஆவி படர்ந்திருக்குமா? அது முன்னாடியே நின்னா கூட, ஒரே நிமிஷம், அது முன்னாடியே நின்னா கூட உன்னோட உருவமே அதுல தெரியாதுல்ல. இன்னைக்கு நம்மளோட நிறைய பேரோட லட்சியம் பார்த்தியானா அப்படிதான், ரைட்? ஏதோ ஒன்று யோசிச்சுப்போம், ஆனா அது தெளிவாகவே நம்ம கண்ணு முன்னாடி தெரியாது. யாராவது வந்து கொஞ்சம் லைட்டாக ஆட்டி விட்டாங்கன்னா ஃபுல் பில்டிங்கும் காலி. ஸோ நான் இவ்வளோ நேரம் எடுத்து லட்சியம் பற்றியே பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, முதல்ல உனக்கு அது மைண்டில் பிக்சர் வரணும். அந்த கண்ணாடியை அழிச்சிட்டோம்னா உன் ஃபேஸ் அதில் கிளியராக தெரிகிற மாதிரி 5 இயர்ஸில் நீ எங்கே பண்ண போற, என்ன மாதிரியான லைஃப் வாழ போறன்ற லட்சியம் உன் கண்ணு முன்னாடி ஓடணும். ஸோ நான் உனக்கு டைம் கொடுக்குறேன், யோசி. இன்னைக்கு காலைல எல்லாரும் எங்கேருந்து கிளம்பி வந்தீங்க?
எங்கேருந்து கிளம்பி வந்தீங்க? உங்க வீடு இருக்கிற ஏரியா எது? கந்தசாமி நகரா? ஆற்காடா? நீ வீட்ல இருந்து கிளம்புன, யாரோ ஒருத்தவங்க கேட்குறாங்க, பாப்பா எங்க போறேன்னா, எங்கேயோ போறேன். என்னம்மா எங்கேயோ போறேன்னா, போற இடம் ஏதோ ஒரு நல்ல இடமா இருந்தா போதும், அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு வச்சுக்கோயேன். நான் கேட்குறேம்மா எங்கம்மா போனோன்னா, வெற்றி இருக்கிற இடத்துக்கு நான் போகணும்னு நீ சொல்றேன்னு வச்சுக்கோயேன், நான் உன்னை என்னன்னு சொல்லுவேன்? லூசுன்னுவேன், ரைட்டா? எனக்கு உன் லட்சியம் இப்போ தெளிவாக தெரியலன்னு வச்சுக்கோயேன், பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஆனால் என் லட்சியம் என்னவா இருக்கணும்னு யோசிக்க ஆரம்பி. அது யோசிக்கிறப்போ இதில் கூட உனக்கு கிளாரிட்டி இல்லைன்னா உன்னையும் மீறின ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த மாஞ்செடியிலேருந்து மாமரத்தை வர வச்ச சக்தி இருக்குல்ல, அந்த சக்தி உனக்கு வெளியில இருக்கு, உனக்கு உள்ளேயும் இருக்கு. நைட்டு தூங்க போறப்போ உன்னையே கேட்டுக்கோ, கடவுளே எனக்கு எங்கே போகணும்னு தெரியல, ஆனால் நீ என்னை வழி நடத்துறேன்னு எனக்கு தெரியும், எனக்கு வந்து ஏதாவது ஒரு சைன் காமி, நான் எங்கே போகணும்னு சொல்லிட்டு, நான் எங்கே போகணும், நான் எங்கே போகணும்னு சொல்லிட்டு நீ கேட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ அன்போட கேட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் உனக்கு ஆன்சர் கிடைக்கும். நீ தூங்குறப்போ சடனாக ஒரு பிக்சராக வரலாம். சென்னையில் ஏதாவது ஒரு கம்பெனி பேரில் அங்கே நின்றுக்கிட்டு நீ ஒரு 100 பேரை ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் லீடராக நீ வழி நடத்துகிற ஒரு காட்சி வரலாம். உனக்கு இன்னைக்கு ஒரே ஒரு பேச்சு கூட பேசுறதுக்கு தயக்கமாக இருக்கலாம், உனக்கு சடனாக மைண்ட்ல இருந்து வரலாம். முதல்ல நீ உன் கம்யூனிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணு. 5 வருஷத்துல நீ எப்படி பேச தெரிஞ்சிருக்கணும்னா பிச்சைக்காரங்கிட்டவும் உன்னால பேச முடியணும், பிரதம மந்திரி உன் முன்னாடி நேர்ல வந்து நின்னா கூட தயக்கம் இல்லாம உனக்கு பேச தெரிஞ்சிருக்கணும். புரியுதா? இன்னைக்கு உனக்கு 5 நிமிஷம் கூட ஒரு சப்ஜெக்ட் மேல ஃபோக்கஸ் பண்றதுக்கு மைண்ட்ல கெப்பாசிட்டி கிடையாது. நீ கேள்வியை கேளு, ஆத்மார்த்தமா உனக்கு மேல இருக்கிற அந்த சக்தியை நினைச்சுக்கிட்டு, இந்த ஒரு மேஜிக்கல் யூனிவர்ஸ்ல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நான் பிறந்ததுக்கான லட்சியம் என்ன, நான் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கேன், நான் என்னை வளர்த்துக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப்பு நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அன்போட ஒரு கேள்வியை வச்சுட்டு என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லிட்டு கேளு. அப்படி கேட்குறப்போ நீ கேட்டுட்டு அதன் மேல லவ்விங்கா அட்டென்ஷன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோயேன், கவனம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோயேன், உன்னோட ஆழ் மனது உனக்குள்ளவே ஒரு பெரிய சக்தி இருக்கு, உன்னோட காந்தம் உன்னை கரெக்டான இடத்துக்கு கூட்டு போக ஆரம்பிக்கும். அது சொல்லும், ஏ நீ புக்கை திறந்தேன்னா உனக்கு கான்சன்ட்ரேஷனே வரமாட்டேங்குதுல்ல, ஏன் வரமாட்டேங்குதுன்னா நீ ஃபோனை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு படிக்கிற, தினம் காலையில உன் மைண்டு உனக்கு பிரச்சனை பண்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் யாரும் இல்லாத இடத்துக்கு புக்கை எடுத்துட்டு போயிடு. அரை மணி நேரம், வெறும் அரை மணி நேரம் நீ ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு உனக்குள்ள இருந்தே ஆன்சர் வரும். நான் சொல்றது புரியுதா கண்ணா? சரி, இன்னைக்கு காலையில ஒன்ஸ் உனக்கு அந்த ஆன்சர் வந்த பிறகு, இன்னைக்கு காலையில எத்தனை பேர் பல் தேய்ச்சிட்டு வந்த?
கையை கீழே போடு. நேத்துக்கு தேய்ச்சியா? முந்தா நேத்து தேய்ச்சியா? அதுக்கு முந்தான நாள் தேய்ச்சியா? பல் தேய்க்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? 2 நிமிஷம். காலையில் 2 நிமிஷம், நைட்டு 2 நிமிஷம். ஓகே, 2 நிமிஷம். நீ ஒரு நாள் ஃபுல்லாக பல் தேய்க்கிறேன்னு வச்சுக்கோ. 8 மணி நேரம் நீ பல் தேய்க்கல, 2 நிமிஷம் தான் பல் தேய்ச்ச இன்னைக்கு. ஆனால் அதுவே அந்த 2 நிமிஷம்ன்றது ஒரு பெரிய பொருளாக இல்லைன்னா கூட நீ தினம் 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 3 வருஷம் பண்ணியானா பல்லு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. அதே 3 வருஷம் ஏனோ தானோன்னு பண்ணியானா 3 வருஷம் கழிச்சு உன் பல்லு என்ன ஆகும்? பூச்சரிச்சு போயிடும். நீ 2 நிமிஷம் பல் தேய்க்கிறப்போ அதோட ரிசல்ட் பெருசா உனக்கு தெரியாது. ஆனா தினம் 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 2 நிமிஷம் பல் தேய்க்கிறப்போ பல் டாக்டர் கிட்ட பண்ற செலவை மிச்ச படுத்துவ.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.